நண்பர்களே வணக்கம். இது DBS BANK, அதாவது முன்னாடி தனலட்சுமி பேங்கு, இப்போ டிபிஎஸ் பேங்குன்னு சொல்லிட்டு ஒரு கோஆப்ரேஷன் பேங்க் இது. இப்போ இதோடைய இது 24/6/2024 அன்று என்னென்ன ஊர்னா அண்ணா நகர் சென்னையில் உள்ளது. அடுத்தது வந்து காரனோடை, கவரப்பேட்டை, கூடுவாஞ்சேரி, சைதாப்பேட்டை, மடிப்பாக்கம், ஸ்ரீபெரும்புத்தூர், பெரம்பூர், குரோம்பேட்டை, திருவள்ளூர், வெச்சுவாஞ்சேரி, டி நகர், காஞ்சிபுரம், கொளப்பாக்கம் ஆகிய ஊர்களில் உள்ளது. ஏலம் விட்றாங்க. இவங்க வெப்சைட்டு தனியாக இருக்குது. அந்த வெப்சைட்டு பேர் கோல்டு ஆக்ஷன் நெட்டுன்னு போட்டு தனியாக வச்சுருக்காங்க. அதில் நீங்கள் மின் ஏல முறைப்படி விற்கப்படும்னு போட்டிருக்கு. ஆகவே அதனுடைய வெப்சைடு என்ன வெப்சைட்டுங்கிறதையும் இதே இதில் அறிவிப்பில் வரும், பார்த்துக்குங்க. டேட்டு வந்து 26/4, சாரி 24/6/2024 அன்று 11 மணிக்குள்ளே முடி.